எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, Sri Kanchi Maha Periyava திருவடிகளை போற்றி. கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பார் என்றால் அத்தகையவர்கள் கல்வி கற்று என்ன பயன்? வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையெல்லாம் முன்னேறுவோம். கலியுக தெய்வமாக விளங்கிய காஞ்சி மகா பெரிவாளின் தெய்வத்தின் குரல். பாவங்கள் இரண்டு தினசு. ஒன்று சரீரத்தால் செய்த பாப கர்மா, இன்னொன்று மனசினால் செய்த பாப சிந்தனை. பாப கர்மாவை போக்கிக் கொள்ள புண்ணிய கர்மாவை செய்ய வேண்டும். பாப எண்ணங்களை போக்கிக் கொள்ள புண்ணியமான நினைப்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். புண்ணிய கர்மா என்ன? அவரவர்க்கும் வேதம் விதித்த கர்மம்தான். லோக வாழ்க்கை சீராக நடக்க வேண்டும். அறிவினால் நடக்கிற காரியம், ராஜாங்க ரீதியில் நடக்கிற காரியம், வியாபார ரீதியில் நடக்கிற காரியம், சரீர உழைப்பினால் நடக்கிற காரியம் எல்லாம் ஒன்றுக்கொன்று விரோதம் இல்லாமல் அனுசரணையோடு நடந்தால்தான் சமூக வாழ்வு சீராக இருக்கும் என்பதால் வேத தர்மம் சமுதாயத்தை இப்படி நான்கு காரியங்களுக்காக பிரித்து ஒவ்வொருத்தருடைய தொழிலையும் ஒட்டி அவரவருக்கான நியதிகளை, ஆச்சார அனுஷ்டானங்களை வகுத்து தந்திருக்கிறது. இவற்றை துளிக்கூட மீறாமல் அவரவரும் தங்களது கடமைகளை செய்தால் அதுவே புண்ணிய கர்மா ஆகும். கர்மா எப்படி பாபமாகிறது என்றால், நமக்காக என்று ஆசை வயப்பட்டு ஏதோ ஒரு லட்சியத்தை பிடிக்கப் போகிற போதுதான் இந்த லட்சிய பூர்த்திக்காக எந்த தப்பையும் நாம் செய்ய துணிகிறோம். அதனால் சித்தத்தில் துவேஷம், துக்கம், பயம் இந்த மாதிரி அழுக்குகளை ஏற்றி கொண்டு விடுகிறோம். இப்படி நாம ஒரு லட்சியத்துக்கு ஆசைப்படாமல் வேதம் சொல்கிறபடி என்று நமது கடமைகளை செய்ய ஆரம்பித்து விட்டால் பேராசையின் அரிப்பு இல்லை, போட்டா போட்டி இல்லை. அதனால் வருகிற துவேஷம், துக்கம் இத்தியாதி இல்லை.
சமுதாயம் முழுக்க சர்வ ஜனங்களும் அதற்கு மேலே சமஸ்த பிரபஞ்சமே நன்றாக இருக்கத்தான் வேதம் இப்படி கர்மாக்களை பிரித்து கொடுத்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு சொந்த லாபத்தை நினைக்காமல், அதாவது பலனை கருதாமல் லோகக்ஷேமத்தையே நினைத்து இப்படி கர்மாக்களை பண்ணுகிற பொழுது அவையெல்லாம் புண்ணிய கர்மாக்களாக மாதிரி நமக்கு உள்ளூர நன்மை செய்கின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெயஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.